நடிகர் விஜய் அவர்கள் விரைவில் அரசியலுக்கு வரப்போகிறார் அப்படிங்கிறத கடந்த ஒன்றரை வருஷமா அவருடைய செயல்பாடுகள் மூலம் நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஆனாலும் கூட ஒரு சில சாராருக்கு பார்த்தீங்கன்னா அவர் அரசியலுக்குலாம் வரமாட்டாருப்பா, இப்படி அரசியலுக்கு வர்றதா பூச்சாண்டி காட்டுவார், ரஜினிகாந்த் கூட தான் அப்படி பண்ணாரு, கடைசி வரைக்கும் அவர் அரசியலுக்கு வரவே இல்லை, ஸோ விஜயும் அதைத்தான் அப்படியே ஃபாலோ பண்ண போறாரு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களோட சந்தேகத்தை ஒரு பெரிய சுத்தியல் கொண்டு உடைச்சிருக்கிறார் விஜய் அவர்கள். ஏன்னா நேற்று நடந்த ரசிகர்கள் சந்திப்பில், இன்னும் சொல்ல போனால் அது தொண்டர்கள் சந்திப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நேற்று நடந்த சந்திப்பின் நோக்கமே தன்னுடைய கட்சியை பதிவு செய்வது குறித்தான பேச்சுவார்த்தை அப்படிங்கிற விஷயம்தான். அது ஒன்று. ரெண்டாவது, நிர்வாகிகளை நியமனம் செய்வது. இந்த ரெண்டு விஷயங்கள் குறித்து ஒரு மிகப்பெரிய கலந்துரையாடலை பண்ணியிருக்கிறார் நம்ம thalapathy vijay அவர்கள். ஸோ இப்போ அவர் நிச்சயமா அரசியலுக்கு வரப்போகிறார் அப்படிங்கிறத அவரே உறுதியாக சொல்லிட்டாரு. இப்போ விஜய்க்கு அரசியலுக்கு வருவதற்கு என்னென்ன விஷயங்கள் தடையாக இருக்க போகின்றன, என்னென்ன விஷயங்கள் அவருக்கு சாதகமாக இருக்க போகின்றன அப்படிங்கிற ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. அதில் அவருடைய சாதகமான விஷயங்கள், அவருக்குரிய பலம் என்ன அப்படின்னு பார்த்தா அவருடைய அந்த போராட்ட குணம். ஏன்னா தமிழ் சினிமாவில் நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற படத்தின் மூலம் அவர் அறிமுகமாகிறாரு. அவருடைய தந்தை தான் இயக்குனர். ஆனால் அந்த படத்தோட முதல் நாள் ஷூட்டிங்கிலேயே கலந்துக்கிட்ட ராதாரவி அவர்கள் விஜயை கடுமையாக விமர்சனம் செய்கிறாரு. அப்பா இயக்குனர்னா நீ நடிக்க வந்துடுறியா, உனக்குன்னு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி முதல் பட விமர்சனம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இது ஒரு தகர டப்பா மூஞ்சி அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனம் பண்ணாங்க. ஸோ அப்படிப்பட்ட விமர்சனத்தை கேட்ட விஜய் அவர்கள் தளர்ந்து போகலை, சோர்ந்து போகலை, சுருண்டு போகலை. ஸோ அதுக்கப்புறம் தன்னிடம் என்ன குறைகள் இருக்கின்றன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து அந்த குறையை நீக்கிக்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக, இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு சூப்பர் ஸ்டாராக இருக்கிற ரஜினிகாந்தோட மார்க்கெட்டை தாண்டி போனது வந்து மிக முக்கிய காரணம் விஜயோட அர்ப்பணிப்பு, கடின உழைப்பு. அதில் துளி கூட மாற்றமில்லை அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இந்த கடின போராட்டம், விமர்சனத்தை கண்டு அஞ்சாமல் இருப்பது, இது எல்லாமே விஜயோட மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவருடைய வயசு. ஏன்னா அரசியலுக்கு வர்றதுக்கும் ஒரு வயசு இருக்குது. முன்னாடியே வந்து கட்சி பணிகளில் ஈடுபட்டு அப்புறம் வந்து சின்ன சின்ன பதவிகள் மூலம் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வர்றது, அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கடைசி காலத்தில் அரசியலுக்கு வருது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொன்னபோது எல்லோருமே மிகுந்த எதிர்ப்பை காட்டினாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம், இவர் எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சுட்டு கடைசி காலத்தில் அரசியலுக்கு வருவார், நாம் இவரை ஆதரிக்கணுமா, இவருக்கு ஓட்டு போடணுமா அப்படிலாம் கடுமையாக விமர்சனம் செஞ்சாங்க. இதே விமர்சனம் நம்ம உலகநாயகன் என்று அழைக்கப்படுகிற கமலஹாசனுக்கும் நடந்துச்சு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை இப்போ வரைக்கும் பெறவே இல்லை. அதற்கு மிக முக்கிய காரணமாக சொல்லப்படுது, இவங்க எல்லாம் காலம் போன கடைசியில் வந்து நான் வந்து நாட்டை மாத்துறேன், நாட்டு மக்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு டயலாக் விடுவாங்க, நம்ம ஓட்டு போடணுமா அப்படிங்கிற விமர்சனத்தை ஒவ்வொரு மக்களும் வந்து தன்னுடைய எதிர்ப்பின் மூலம் காட்டினார்கள். ஆனால் விஜய் அவர்களுக்கு இந்த வயது ஒரு மிகப்பெரிய பலம்னு சொல்லலாம். ஏன்னா ஐம்பதை நெருங்கி கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் ஒரு மக்களை போய் சந்திக்கிறது, களப்பணி ஆற்றுறது இந்த வயசு கரெக்டு. இதே பத்து வருஷம் கழிச்சு வந்தாருன்னா அறுபதை நெருங்கி இருப்பார். அப்போ வந்து வயது தளர்ந்திருக்கும். அப்புறம் கமல் ரஜினிக்கான அந்த நெகட்டிவ் விமர்சனமும் இவருக்கு இருக்கும். ஆனால் இப்போ வயது இருக்குது, உடலில் வலு இருக்குது. ஸோ நிச்சயமாக இவர் வந்து களப்பணி ஆற்ற முடியும். மக்களை ஒவ்வொரு கிராமத்திற்கும் போய் சென்று அவங்களோட கருத்தையும் குறைகளையும் கேட்டறிய முடியும். ஸோ இந்த வயசு ஒரு மிகப்பெரிய பலம் அப்படிங்கிறாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா இவருக்கான ரசிகர்கள் படை. அதாவது ரசிகர்கள்னா சாதாரண ரசிகர்கள் கிடையாது. எல்லா வீட்லேயும் ஒவ்வொரு ஹீரோக்கு ரசிகர்கள் இருப்பாங்க. ஆனால் விஜய்க்கு மட்டுமே யாரும் எதிர்பார்க்காத மாதிரி கிட்டத்தட்ட குழந்தை ரசிகர்களை விட்டுருவோம், அவங்களுக்கு ஓட்டு கிடையாது. ஆனால் பதினெட்டு வயது முதல் சராசரியாக நாற்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் கூட்டம் விஜயோட ரசிகர்களாக இருக்காங்க. அதை மறுக்கவே முடியாது. இது அப்படியே பெண்களுக்கும் பொருந்தும். பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கு, கொடுப்பாங்க அப்படின்னு எல்லாரும் உறுதியாக நம்புறாங்க. ஸோ இந்த பதினெட்டு டு நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் இருக்க இளைஞர்கள், பெண்கள், இந்த மாதிரியான ஒரு படை ஒரு கட்சிக்கே இருக்கா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய சந்தேகம் தான். ஸோ இது வந்து விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதெல்லாம் பலம். பலவீனம் என்ன அப்படின்னா, ரசிகர்கள் ஒரு பக்கம் பலமா இருந்தாலும் கூட அவர்களே கூட பலவீனமாகிறதுக்கான எல்லா சாத்தியங்களும் இருக்கின்றன. ஏன்னா நான் சொன்ன மாதிரி அவங்களோட வயசு பதினெட்டு வயசு அப்படிங்கும் போது விஜயோட பெரும்பாலான ரசிகர்கள் புள்ளிங்கோ அப்படின்னு பயங்கரமாக கலாய்க்கிற மாதிரியான அவங்களோட செயல்பாடுகளுக்கு தான் செஞ்சுது. ஸோ அப்படிப்பட்ட ரசிகர் கூட்டம் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய அவமானத்தையும் தேடி தரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களோட துடிப்பு, அரசியலுக்கு வந்துட்டோம், தலைவர் வந்துட்டாரு, அப்போ நாம தான் இனி எல்லாம் அப்படிங்கிற அந்த துடிப்பு பார்த்தீங்கன்னா மிதப்பாக மாறும். ஸோ பொதுமக்கள்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவங்க இடையூறு செய்வாங்க, இடைஞ்சல் பண்ணுவாங்க. ஸோ இவங்களோட வெறுப்பு நிச்சயமாக விஜய் மேலே திரும்புறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகிகள், அதாவது இப்போ விஜய்க்கு பலம் அந்த இளைஞர்கள் கூட்டம் தான். ஆனால் அடுத்த கட்ட தலைவர்கள்னு நிச்சயமாக ஒவ்வொரு கட்சியிலும் இருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம் வாய்ந்த தலைவர்களாக இருப்பாங்க. அவங்க தான் அந்த கட்சியையும் அந்த கட்சி தலைவரையும் அந்த கட்சி தலைவரையும் வழி நடத்துவாங்க. உடனே எல்லாரும் புஸ்ஸி ஆனந்தை சொல்லுவாங்க. புஸ்ஸி ஆனந்த் லிஸ்ட்டில் கிடையாது. அவர் வந்து விஜய்க்கான விஜய் ரசிகர்களுக்கான ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். ஆனால் ஒரு பல கருப்பையா மாதிரி கேப்டன் விஜயகாந்துக்கு எப்படி ஆரம்பத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தாரோ அது மாதிரியான ஒரு அனுபவம் வாய்ந்த தலைவர் விஜய்க்கு இருக்கணும், அந்த கட்சிக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சவால் இருக்குது. ஸோ அதை எப்படி அவங்க தேர்ந்தெடுக்க போகிறாங்க, யாரை தேர்ந்தெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயோட அரசியல் வில்லன்கள். அரசியல் வில்லன்கள்னா இப்போ சினிமாவில் எப்படி அஜித் அவருக்கு தொழில் எதிரியாக போட்டியாளராக இருந்தார். ஸோ அஜித்தை வந்து மிகப்பெரிய அளவில் டாமினேட் பண்ணி இன்னைக்கு வந்து யாரோடைய சீட்டு வேணுமோ சூப்பர் ஸ்டார் சீட்டு தான் வேணும்னு அடம்பிடிச்சி இன்னைக்கு சூப்பர் ஸ்டாருக்கு போட்டியாக வந்து அதை தாண்டி போயிட்டாருன்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். இதெல்லாம் சினிமாவில் இருக்க எதிரிகள். இப்போது அரசியல் எதிரிகள் அப்படி கிடையாது. கமல் ஒரு பேட்டியில் சொல்ல மாதிரி சினிமாவில் இருக்க வில்லன்களை வந்து நம்ம வளைச்சிக்கலாம் ஸ்கிரிப்ட் மூலம். ஆனால் நிஜ வில்லன்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அரசியலில் ஒவ்வொரு வில்லனும் கடுமையான ஒரு கேரக்டரு, அவங்க வந்து ரொம்ப வலிமையானவர்கள், அவங்கெல்லாம் வளைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கிட்டத்தட்ட விஜய்க்கு அப்படி ஒரு சவால் இருக்குது பாருங்க. மிக முக்கியமாக மூன்று வில்லன்கள் ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்காங்க. அதில் ஒருத்தர் யார் அப்படின்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், திமுகவை சேர்ந்தவர். இப்போ பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு பெரிய கட்சியோட தொண்டர்களுக்கு சொந்தமாக இருக்கார். ஸோ அந்த கட்சி தொண்டர்கள் அப்படியே இது வரைக்கும் கலைஞரை ஃபாலோ பண்ணுவீங்க, ஸ்டாலினை ஃபாலோ பண்ணுவீங்க, அப்படியே அந்த படை அப்படியே உதயநிதிக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட வயதும் கிட்டத்தட்ட ஐம்பது நெருங்கிட்டு இருக்குது. அவருக்கும் வயசு இருக்குது. ஒவ்வொரு கிராமத்து மக்களையும் பார்க்குறாரு, மக்கள்கிட்ட கலந்துரையாடுறாரு. எல்லாத்துக்கும் மேலே தேர்தல் வெற்றி, அவர் தேர்தலை பரப்புரை பண்ணி பிரச்சாரம் பண்ணி தேர்தலில் எம்எல்ஏவும் ஜெயிச்சிட்டாரு, அமைச்சராகவும் ஆயிட்டாரு. இப்போ சர்ச்சையான பல கருத்துக்கள் சொல்லி இந்தியா முழுக்க நல்லதோ கெட்டதோ ஃபேமஸ் ஆயிட்டாரு. ஸோ இந்த பலம் உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வயது ஐம்பதை தாண்டி விட்டார். ஆனாலும் கூட ஒரு பழுத்த அரசியல் அனுபவம் கொண்டவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இருபது வருடங்களுக்கு மேலே அரசியல் இருக்காரு, பல தேர்தல்களை பார்த்துட்டாரு. அது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்னு வித்தியாசம் இல்லாமல் எல்லா தேர்தலையும் பார்த்தாச்சு. தனித்து போட்டி அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கிறதாலேயே அவர் மேலே ஒரு அபரிமிதமான மரியாதை இருக்குது. அதே சமயத்தில் சீமானிடம் இப்பவும் ஒரு பெரிய இளைஞர் பட்டாளம் இருக்குது. ஸோ இது விஜய்க்கு மிகப்பெரிய சவால் தான். அடுத்ததா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி திடீர்னு வந்த பிஜேபியை சேர்ந்த அண்ணாமலை. அண்ணாமலை முன்பு பார்த்தீங்கன்னா, அதாவது அண்ணாமலை பிஜேபிக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி வரையும் பிஜேபியை பயங்கரமாக கலாய்ப்பாங்க. அதாவது தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜோர் போன்றவர் வந்து கூறிய கருத்துக்களை சோசியல் மீடியாவிலேருந்து பயங்கரமாக வந்து கலாய்ச்சி பிஜேபியோட நிர்வாகிகள் எல்லாருமே, தலைவர்கள் எல்லாருமே ஒரு ட்ரோல் மெட்டீரியல்பா அப்படின்னு தான் இது வரைக்கும் இருந்துச்சு. அண்ணாமலை வந்த பின்பும் பார்த்தீங்கன்னா அது அப்படியே தொடர்ந்துச்சு. ஆனால் அண்ணாமலை அசரவில்லை. நீ என்ன வேணாலும் சொல்லிக்கி, என்ன ஆடுன்னு சொல்லிக்கி, மாடுன்னு சொல்லிக்கி, என்ன வேணாலும் சொல்லிக்கி அப்படின்னு சொல்லி அந்த பிஜேபி கட்சியை வேரூன்றதற்கான எல்லா வேலையும் பார்த்தாரு. இன்னும் சொல்லப்போனால் பிஜேபி கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வருஷத்தில் தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய அளவில் வேரூன்றி இருக்கு அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. அதற்கு அண்ணாமலையின் அந்த செயல்பாடுகளும் களப்பணியும் மிக முக்கியம். இன்னும் சொல்லப்போனால் அவர் ஏற்கனவே ஐபிஎஸ் அனுபவம் இருக்குது, பிஜேபியோட மிகப்பெரிய, ஏன்னா ஆளுங்கட்சி அவங்க தான், அவங்களோட சப்போர்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு வயதும் இருக்குது, கிட்டத்தட்ட நாற்பதையே இப்போ தான் நெருங்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயமும் அண்ணாமலைக்கு பலமாக இருக்குது. ஸோ உதயநிதி ஸ்டாலின், சீமான், அண்ணாமலை இந்த மூன்று கடினமான வில்லன்களை vijay அவர்கள் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாரு? ஏன்னா விஜய்க்கு இது வரைக்கும் அரசியல் அனுபவம் இல்லை, அது வந்து கசப்பான உண்மை. ஸோ இனிமே அவர் அரசியலை என்ன மாதிரியான ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறாரு, என்ன மாதிரியான நடவடிக்கைகளை ஏற்படுத்த போகிறார், என்ன மாதிரியான செயல்பாடுகள், எல்லாத்துக்கும் மேலே அவருடைய கட்சியோட பேரை சொன்னாவே நிச்சயமாக அந்த கட்சியின் கொள்கை என்ன அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். ஸோ கொள்கையையும் கட்சி பேரையும் அறிவிக்கும் போதே அவருடைய நிலைப்பாடு என்ன, இது வரைக்குமான எந்த கட்சியின் கொள்கை அவர் ஆதரிக்கிறார், இல்லை தனி கொள்கைனா அது மக்களுக்கு எந்த விதத்தில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் விஜயோட அரசியல் வெற்றி இருக்கு. முதல்ல vijay அவர்கள் இந்த மூன்று வில்லன்களை அடுத்து வருத தேர்தல், அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வந்து போட்டிட்டாலும் சரி, அதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டார்னா இந்த மூன்று பேரும் இத்தனைக்கும் அடுத்த கட்ட தலைவர்கள் நிச்சயமாக மிகப்பெரிய சவாலாக இருப்பாங்க. vijay அவர்கள் இந்த அரசியலில் மூன்று வில்லன்களை எப்படி சமாளிக்க போகிறார், ஜெயிக்க போகிறார் அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம்.